ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். பாருங்கள், இந்த மரம் வந்து எங்கள் அக்கா வீட்டு பக்கத்தில் தான் இருக்குது. பாருங்கள், எவ்வளோ அழகாக பழுத்து தொங்குதுன்னு. இந்த மரம் வந்து நான் டெய்லி பார்க்குறேன். கண்ணுக்கு எட்டுது, கைக்கும் எட்டலை, வாய்க்கும் எட்டலை. கீழே விழுந்து கிடந்து ஒரு பழம் ஆசை எடுத்து சாப்பிடலாம் அப்படின்னா, இந்த நாயை வாக்கிங் கொண்டு வரேன்னு சொல்லிட்டு தெருவெல்லாம் அசிங்கம் பண்ணி வைக்கிறாங்க. அதை நம்ம எப்படி எடுத்து சாப்பிட்றது? அந்த மரத்தை உலுப்பி எடுக்கலாம்னா மரத்தை சுற்றி ஒரே குப்பையும் கூளமாக இருக்குது, முள்ளும் இருக்குது. மரத்து பக்கத்தில் போகவே முடியாது. இதை நம்ம கம்பு வச்சு தட்டினாலும் கீழே தான் விழும். இதை எப்படி பறிக்குங்க பாருங்கள். இதை இதை நாயும் அசிங்கம் பண்ணி வச்சுருக்கோம். நான் பக்கத்தில் உள்ள ஒரு மரத்தை நான் பார்த்தேன். அதை பார்த்து நான் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். அந்த வீட்டுக்காரங்க பார்த்துட்டாங்க. பார்த்துட்டு நெல்லிக்காய் வேணுமான்னு கேட்டாங்க. இதுதான் இப்போ அந்த வீட்டுக்காரங்க. பாருங்கள், இது எவ்வளோ அழகாக இருக்குது, அப்படி எல்லாம் பழுத்து போய் இருக்குது. வீடியோ எடுக்கிறத அவங்க பார்த்துட்டாங்க. அது நாளைக்கு வாங்க உங்களுக்கு பறித்து வைக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் தெரியல, அவங்க என்ன, அவங்க நம்ம போகிற நேரம் அவங்க வெளியே நிற்கிறாங்களா என்னன்னு தெரியலை. டெய்லி பார்த்துட்டு பார்த்துட்டு வரேன். இது வந்து மார்னிங் திங்கக்கிழமை காலையில் குழந்தைங்களுக்கு ஸ்கூலுக்கு சொராக்கு வந்து தக்காளி சோறு தான் செஞ்சுட்டேன் சிம்பிளாக. அப்புறம் கடையில் தான் இடியாப்பம் வாங்கியிருந்தேன். அதை தான் சூடு பண்ணி வச்சுருக்கேன். ஆனால் இது நல்லா இல்லை, ஒரு மாதிரி சாஃப்டாக இருக்கணும், சாஃப்டாகவே இல்லை. இதுதான் என்னோடய பெரிய.